உலகத்திலுடைய பல இடங்களிலிருந்து தமிழ் முனைவோர்கள், தமிழ் திரளாளர்கள், அதே மாதிரி பெரிய இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் மதுரையை நோக்கி 8ஆம் தேதி வரப்போறாங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களா? The rise எலுமின் அமைப்பு நடத்த போற 16வது மாநாட்டை நோக்கி தான். தொழில் வணிகம் பேரறிவு என்ற பேர்ல நடத்த போற இந்த மாநாட்டுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் உலகத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து இந்த இடத்துக்கு வருகை தந்து சிறப்பிக்க இருக்கிறாங்க. நாங்களும் துபாய் ரைஸின் சார்பாக இந்த மாபெரும் மாநாட்டுக்கு வந்து கலந்து கொள்ள இருக்கிறோம். என்னுடைய பேர் அப்துல் காதர். துபாயில் ஸ்மார்ட் பிரதர்ஸ் என்ற நிறுவனத்தை நடத்திட்டு வரோம். துபாயில் ஒரு நிறுவனத்தை எப்படி துவங்குறதுலேருந்து ஆரம்பித்து இங்கே உள்ள government and legal frame work எல்லாத்துக்குமான service ப்ரொவைடராக இருந்துட்டு இருக்கோம். நான் இந்த 4 நாள் மாநாட்டில் உங்களோட இருக்க போகிறேன். நீங்கள் என்ன நேரடியாக சந்திச்சு துபாயில் உங்களுடைய தொழிலை துவங்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்ததுன்னா தாராளமாக 1-to-1 discuss பண்ணலாம். இதுவரையிலும் இந்த மாநாட்டுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், இப்பயே போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. டெஃபினட்டாக இது மிஸ் பண்ணக்கூடாத ஆப்பர்ச்சுனிட்டி.